பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுடைய நிழலாக இருந்த ஹிரேன் ஜோஷியை காணவில்லை, அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி யாருக்குமே தெரியலைன்னு சொல்லி அதை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பொதுவெளியில் போட்டு உடைத்திருக்கிறார் அர்னாப்கோஸ்வாமி. அவரும் பிரதமர் அவர்களுடைய நெருங்கிய வட்டத்திலே இருப்பவர், கோடி மீடியாவினுடைய தலைவராக செயல்பட்டவர். அதற்கும் ராகுல் காந்தி வெடித்த அந்த ஹைட்ரஜன் பாம்புக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது ஓட்சோரின்னு சொல்லி மிகப்பெரிய விஷயத்தை போட்டு உடைத்தார்ல ராகுல் காந்தி, அதற்கும் இவர் காணாமல் போனதற்கும் அர்னாப்கோஸ்வாமி இப்பொழுது மோடிக்கு எதிராகவே வந்து குரலை உயர்த்துவதற்கும் என்ன காரணம்? ஹிரேன் ஜோஷி மட்டுமல்ல, ஆரவல்லி மலைத்தொடரை பற்றிய அந்த பிரச்சனையிலும் கோஸ்வாமி மிக தைரியமாக what's going on in this country என்ற அவருடைய பாணியிலேயே கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே போல இன்னொரு குற்றச்சாட்டையும் அவர் வைத்திருக்கிறார். ஹிரேன் ஜோஷி, அதாவது ஆரவல்லி மலைத்தொடருக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதி, அங்கே மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பொதுவெளிக்கு கொண்டு வந்து தைரியமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதே போல ஹிரேன் ஜோஷி காணாமல் போய்விட்டார். ஹிரேன் ஜோஷியால் நியமிக்கப்பட்ட அவருடைய இரண்டு உதவியாளர்களையும் அவர்களும் மாயமாக மறைந்திருக்கிறார்கள். இதற்கு பின்னணியிலே என்ன நடக்கிறது? டெல்லியிலே நடக்கின்ற அந்த திகிலடைந்த இந்த மர்ம பங்களான்னு சொல்லுவாங்க, டெல்லி தர்பார் எப்பொழுதுமே திகிலூட்டும் ஒரு டெரர் மூவி மாதிரி இருக்கும். எப்பொழுதுமே கிளைமாக்ஸ் தான், ஒவ்வொரு நாளும் கிளைமாக்ஸ் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஹிரண் ஜோஷி யார் அப்படின்னா, இவர் ஒரு மின்னணு தொழில்நுட்பத்தில் நிபுணர். மோடி அவர்கள் குஜராத்தில் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற போது ஏற்பட்ட ஒரு மின்னணு தொழில்நுட்ப கோளாறை ஒரு சில நிமிடங்களில் சரி செஞ்சிடறாரு. அதன் பிறகு மோடி அவரை தன்னோடு சேர்த்து கொண்டு தனக்கு உதவியாளராக கொண்டு வருகிறார். அதன் பிறகு அவர் பிரதமராகி இன்றைய நாள் வரைக்கும் ஹிரேன் ஜோஷி தான் மோடி எப்படி நடக்கணும், மோடி எங்கே பேசணும், எப்படி நின்று எப்படி திரும்பணும், வெளியுறவுத்துறைனா என்ன என்று அத்தனை விஷயங்களையும் தினமும் கற்பிப்பவர்.
மோடிக்கு தெரியும் தன்னுடைய எல்லை என்ன, தன்னுடைய தகுதி என்னங்கிறது மோடிக்கு தெரியுங்க. மோடி ஒன்றும் நேரு கிடையாது, மோடி ஒன்றும் இந்திரா காந்தி கிடையாது, மோடி ஒன்றும் இதில் ஆக்ஸ்போர்டில் படிச்சுட்டு வந்தவர் இல்லை. அவர் டி கிளாஸ் கிளம்புனேன்னு அவரே ஒத்துக்கிட்டார். அப்படின்னா மோடியை எப்படி தேர்ந்தெடுத்தார்கள்? அவருக்கான தகுதி என்ன? இந்த RSS எப்படி அவரை தேர்ந்தெடுத்தது என்றால், ஒரு படம், தமிழ் படம் மகாகவி காளிதாஸில் சிவாஜி வந்து அந்த நுனிக்கொம்பில் இருந்துக்கிட்டு, நுனி மரத்தில் இருந்துக்கிட்டு அடிமரத்தை வெட்டிக்கிட்டு இருப்பார். இவன் தாண்டா இந்த இளவரசி, ஆணவம் பிடித்த இளவரசியை தோற்கடிப்பதற்கு சரியான ஆளுன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு வந்து அவரை தயார்படுத்தி மோத விட்டு அரசியாக நடித்திருந்த சௌகார் ஜானகியை அடக்குவார்கள். அது கதை. அதே மாதிரி தான் மோடி என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார்களே ஒழிய மோடி ஒன்றும் நேரு கிடையாது, மோடி ஒன்றும் ஆக்ஸ்போர்ட் கிடையாது, மெத்த படித்த அறிஞர் கிடையாது, எழுத்தாளர் கிடையாது, பத்திரிகையாளர் கிடையாது, டி கிளாஸ் கழுவுனர். அவருடைய தகுதி அவருக்கு தெரியும். ஆனால் அவர் ஒரு பிரதமராக நடப்பதற்கு பல்வேறு சைடு சப்போர்ட்லாம் தேவை. அதில் முக்கியமானவர் கிரண் ஜோஷி. படுக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து டெலிபிராம்டரில் அதை பேசுகிறார்ல, அதெல்லாம் உரை மோடி பேச வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்து கொடுப்பவர், தயார் செய்து கொடுத்தவர் எல்லாம் கிரண் ஜோஷி. இப்பொழுது ஏன் அவர் காணாமல் போயிருக்கிறார்? அவரோடு சேர்ந்த உதவியாளர்களையும் காணவில்லை. இதுதான் இன்றைக்கு டெல்லியில் நடக்கிற மிகப்பெரிய விஷயம். இதற்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிருப்தியாளர்கள் ஒன்று கூடி மோடியின் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக நடத்துகின்ற அந்த தந்திரங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்றால், இதற்கும் ராகுல் காந்தி செய்த அந்த வினைக்கும் என்ன சம்பந்தம் என்றால் இருக்குது. ஓரளவு அரசல் புரசலாக மோடியினுடைய எதிர்முகாம், அதாவது அவருடைய கட்சிக்குள்ளே இருக்கிற எதிர்முகாம் ஓரளவு அரசல் புரசலாக இந்த தேர்தல் கமிஷன் வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ராகுல் காந்தி அக்குவேறு ஆணிவராக அதை அலசி ஆராய்ந்து அதை பொது வெளியில போட்டு உடைச்ச உடனே தான் அவங்களுக்கே தெரியுது, மோடி கிட்ட ஒன்றும் இல்லையா. அப்ப ஆக தேர்தல் கமிஷன் பிடித்து வைத்த பிள்ளையார் தான் மோடியா? வழித்தறிந்தால் களிமண், ஒன்றும் கிடையாது. அப்ப மோடிக்கு என்று தனிப்பட்ட செல்வாக்கு இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த முதன் முதல்ல 2G ஸ்பெக்ட்ரத்தை வச்சு அடிச்சு வந்ததோடு அதன் பிறகு முடிஞ்சது. அதன் பிறகு இவங்க இந்த தேர்தல் கமிஷனுடைய இந்த சித்து விளையாட்டுகளை வைத்துக் கொண்டுதான் வெற்றி பெற்று வருகிறார் என்பதை அப்பட்டமாக தெரிந்து கொண்டு, இது மோடி எதுக்கு, நம்மளே இருந்துடலாமே, என்ற RSS முடிவுக்கு வந்து விடுகிறது. மோடியினுடைய எதிர்முகாமை சேர்ந்த ஸ்காலர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, பாரதிய ஜனதா கட்சியிலையும் மிகப்பெரிய நல்ல படித்தவர்கள், ஆக்ஸ்போர்ட்ல படித்தவங்களாம் இருக்காங்க, நல்ல ஸ்காலர்ஸ் இருக்காங்க. தலையெழுத்தாடா இப்படி ஒரு டீ கிளாஸ் கழுவுன ஆளுக்கு கீழே போய் உட்கார்ந்துக்கிட்டு இவர் கிறுக்குத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காரு, இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, பண்றதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, நம்ம இதை சகிச்சுக்கிட்டு இருக்கலாமா அப்படி என்ற ஒரு தன்மான உணர்ச்சி கிளம்பும்ல, ஒரு தன்மானம் உறுத்தும், இது என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லி. பக்கத்தில் வந்துட்டான், பதவிக்கு பக்கத்தில் வந்துக்கிட்டான், இந்த ஆள் கிடையாது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை காப்பாற்றுவதே தேர்தல் கமிஷன் தான், ஞானேஷ்குமார் தான். ஞானேஷ்குமார் தான் ஹீரோ, இவர் இல்லை. இவரை அழகா எடுத்துட்டு அந்த இடத்துல நம்ம வந்துடலாம். ஆட்டோமேட்டிக்கா ஞானேஷ்குமார் தேர்தல் கமிஷன் நமக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்புறம் எதுக்கு மோடி என்ற ஒரு முடிவுக்கு வந்துதான் மோடிக்கு எதிராக அணி சேர்க்கிறார்கள். மோடிக்கு எதிராக அணி சேர்கின்ற இந்த நேரத்தில் தான் ஹிரேன் ஜோஷியினுடைய தலைக்கணம் அதிகமாகிறது. ஹிரேன் ஜோஷி இந்த தேர்தல் கமிஷன் நடைமுறை, ராகுல் காந்தி சொன்ன இந்த உண்மைகள் இதையெல்லாம் ஹிரேன் ஜோஷியும் பார்த்துட்டு, அப்ப இந்த அளவுக்கு உண்மை கிடையாது, நான் தானே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் தானே இந்த ஆளை தினமும் வழி நடத்துகிறேன் என்று ஹிரேன் ஜோஷியும் ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார். நான் தானே வழி நடத்துகிறேன், நான் தானே எல்லாம், மோடி என்ன என்று இவர் முடிவுக்கு வந்து இதை கொஞ்சம் பொது வெளியிலே அவருடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறார், பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் மோடி ஒரு விஷயத்துல ரொம்ப கெட்டிக்காரர். எதுல தெரியுமா? ஒரு விஷயத்துல ரொம்ப கெட்டிக்காரர். உளவு வேலை, சரியான உளவாளிகளை வைத்திருக்கிறார். தந்திரக்காரர், ரொம்ப தந்திரம் பிடிச்சவர், நரித்தந்திரம். உளவாளிகள் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். டெல்லியில எந்த ஹோட்டல்லையும் நடக்கிற பார்ட்டிகளில் தான் இவங்க பேசிக்கிடுவாங்க. எந்த ஹோட்டலில் நடந்த பார்ட்டிகள்லையும் மிகப்பெரிய கல்யாணங்களிலும் மோடியின் உளவாளிகள் ஊடுருவாத இடமே கிடையாதுங்க. ஆக மோடியினுடைய உளவாளிகள் ஊடுருவி அவருக்கான தகவல்களை சேகரித்து வரும்போது ஹிரேன் ஜோஷி என்னென்ன பேசினாங்கிறதெல்லாம் வந்துடுது. இப்ப ஹிரேன் ஜோஷி யாரோட எல்லாம் அவர் தன்னுடைய தொடர்பை வைத்திருக்கிறார்னா அர்னாப்கோஸ்வாமி இவங்கெல்லாம் சேர்ந்து கூடி பேசுகிறார்கள் என்ற தகவல் வருகிறது. மோடி எதிர்வினையாற்றுகிறார். அர்னாப்பை பற்றிய விவரங்களும் அவருக்கு தெரிந்து விடுகிறது. ஹிரேன் ஜோஷியை பற்றி எல்லா விவரங்களும் தெரிஞ்ச உடனே போ வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. என்ன நடந்தது என்று தெரியாது. போ வீட்டுக்குன்னு மரியாதையாக அனுப்பி வைத்தாரா? அதன் பிறகு ஹிரேன் ஜோஷிக்கு என்ன நடந்தது என்று தெரியாது.
இப்போ என்ன செய்யறாங்க, கிரண் ஜோஷி என்ன நடந்தது என்று தெரியவில்லை, இது தனக்கும் நடக்கும் என்று அர்னாப்கோஸ்வாமி என்ன செய்யறாரு, கம்ப்ளீட்டா அந்த எதிர்முகாமோடு சேர்ந்து கொள்ளுகிறார். எதிர் முகாம் என்ன சொல்லுது, அர்னாப்கோஸ்வாமி கிட்ட முடிஞ்சது, கதையை முடிச்சிட்டோம்டா, இன்னும் கொஞ்ச நாள் தாண்டா பாடுறா, மோடியை தூக்கிட்டு நாங்கள் வேற ஆளை வச்சிடறோம் அப்படின்னு சொன்ன உடனே இது வந்து அர்னாப் கோஸ்வாமிக்கு யார் அடுத்த பிரதமர் என்பது வரை அர்னாப் கோஸ்வாமிக்கு தெரிந்து போய்விட்டது. அதனால்தான் அர்னாப்கோஸ்வாமி தைரியமாக, மிக தைரியமாக வந்து இப்படி பேசுகிறார். அவருக்கு கிரண் ஜோஷிக்கு என்ன நடந்தது என்பதும் அர்னாப் கோஸ்வாமிக்கு தெரியும், என்னென்ன போய்கிட்டு இருக்குதுன்னு தெரியும். இருந்தாலும் மோடியை வெளிப்படுத்துவதற்காக அந்த எதிர்முகாம் கொடுக்கிற வேலையை அர்னாப்கோஸ்வாமி இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் விஷயம். ஆக இது எல்லாவற்றுக்குமே காரணமாக போயிருப்பவர் ராகுல் காந்தி அவர்கள். அவர் வெடித்த ஹைட்ரஜன் பாம், அதை பீகார்ல மிகப்பெரிய சேதாரம் நடந்தது. இவங்க தேர்தல் கமிஷனை வச்சு தான் எல்லாத்தையுமே சரி பண்ணியிருக்காங்க, ஓட்சோரி எல்லாம் நடந்திருக்கு. இருந்தாலும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் போய் சேர்ந்தாலும் இதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் மோடிக்கு எதிராக ஒரு காயை நகர்த்துவதற்கு, வலுவாக செயல்படுவதற்கு ராகுல் காந்தி வெடித்த இந்த ஹைட்ரஜன் பாம் தான் உதவி இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். கோஸ்வாமி மிக வெளிப்படையாக வந்து இன்றைக்கு வெளிப்படையாக எதிர்த்து பேச ஆரம்பித்து விட்டார். ஆரவள்ளி மலைத்தொடரை நீங்கள் உடைப்பதை நிறுத்த வேண்டும், 100 மீட்டருக்கு கீழே இருக்கிற எதுவுமே மலை இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு வழங்குவதற்கான செய்தியை அந்த ஒரு அரசு தரப்பு வாதத்தை எடுத்து வைத்ததுதான் இன்றைக்கு ஆரவல்லி மலைத்தொடர் அழிக்கப்படுவதற்கான ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. அதாவது 100 மீட்டருக்கு கீழே இருக்கிறதெல்லாம் மலை இல்லை அப்படின்னு சொல்லி அரசே வாதத்தில் சொல்லுது. அதை ஏற்றுக்கொண்டுதான் நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார். நீதிபதி கவாய் தான் அந்த தீர்ப்பை அளித்தவர். அவர் அரசு தரப்பு வாதத்தை ஏற்றுக்கொண்டுதான் நான் தீர்ப்பளிக்க முடியும்னு அவர் வெளிப்படையாக சொல்லிவிட்டார். அதை அர்னாப்கோஸ்வாமி பிடிச்சு கொடுத்தோங்கிறார். அர்னாப்கோஸ்வாமி இப்பொழுது கடுமையாக எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். கடுமையாக எதிர்த்து தினமும் ஒரு விஷயத்தை அரசுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆக மோடிக்கு எதிரான இந்த RSS lobby, மோடிக்கு எதிரான லாபி மிக வலுவடைந்து வருகிறது, வலுவாக மையம் கொண்டிருக்கிறது. அது யோகி ஆதித்யநாத்தை தலைமையாக கொண்டு உருவாகுமா அல்லது வேறு யாராவதா என்பதை பற்றி அர்னாப் கோஸ்வாமிக்கு நன்றாக தெரியும். இதுதான் டெல்லியிலே நடக்கின்ற கலகம், கச்சேரி, மர்ம தொடர் மாதிரி ஒரு இந்த சினிமாவில் சொல்லுவாங்க டெரர் மூவி, அடுத்து என்ன நடக்கும்னே தெரியாது. தினமும் ஒரு கிளைமாக்ஸை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் மோடி. மோடி அவர்கள் எந்த வேலையை செய்கிறாரோ என்னவோ, உளவு பிரிவை மிக சரியாக இயக்குகிறார். மோடியினுடைய உளவாளிகள் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள், எங்கு பார்த்தாலும் நிறைந்திருக்கிறார்கள். இப்ப இந்த டெலிபிராம்டர்ல ஒரு தகராறு வந்துச்சுல்ல, பிரதமர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே டெலிபிராம்டர்ல அவங்க வந்து ஒரு தடுமாறினார். அதை கூட ஹிரேன் ஜோஷி திட்டமிட்டு தான் செய்திருக்கிறார். வேணும்னே பண்ணிட்டு பாருங்க, நான் இல்லைன்னா மோடி இல்லைன்னு சொல்லி மற்றவர்களிடம் பேசி சிரித்திருப்பதாகவும் ஒரு தகவல் மோடிக்கு போயிருக்கிறது. இதையெல்லாம் கூட்டி கழித்துத்தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார் மோடி. ஆகவே வருகின்ற நாட்களில் மோடியினுடைய நிலை என்னவென்று தெரியாது. வலுவடையுமா அவருக்கு எதிரான அந்த கூட்டணி என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் மோடிக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. அவற்றையெல்லாம் கையாளுவதற்கு அவர் தந்திரம், உளவுத்துறை இதை மட்டுமே கையாளுகிறார். மோடிக்கான பிம்பம் சரிந்து முடிந்து விட்டது. இப்பொழுது ஜானேஷ்குமாரை தவிர வேற யாரும் அவரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கல. ஜானேஷ்குமார் அந்த தேர்தல் கமிஷன் மட்டும்தான். இப்போ தேர்தல் கமிஷனருக்கே கூட ஒரு எண்ணம் வரலாம், எதுக்கு மோடி, நம்மளே பிரதமர் ஆகிருவோம் அப்படின்னு சொல்லி. பாஜகவுக்கு கூட ஒரு எண்ணம் வரலாம், தேர்தல் கமிஷனரே பிரதமராக இருக்கலாம்னு சட்டத்தை திருத்துவோம் என்ற எல்லைக்கெல்லாம் இவர்கள் போவார்கள். அவர்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. அந்த எல்லைக்கு கூட அவர்கள் செல்லுவார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். எது எப்படியோ ராகுல் காந்தி வெடித்த இந்த ஹைட்ரஜன் பாம் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே மிகப்பெரிய கலகங்களை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை.